பெண்கள் திருமணத்திற்கு பிறகு ஏன் மெட்டி அணிய வேண்டும் என்பதற்கு பல காரணங்கள் உள்ளன. பெண்கள் மெட்டி அணிவது என்பது பல நூற்றாண்டுகளாக பின்பற்றப்படும் ஒரு பாரம்பரியம். இது திருமணமான பெண்களின் அடையாளமாகவும் சில மதங்களில் மெட்டி அணிவது திருமண சடங்கின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. இது கணவன் மனைவிக்கு இடையிலான பந்தத்தை வலுப்படுத்துவதாகவும் அவர்களின் வாழ்க்கையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் நம்பப்படுகிறது. மெட்டி பெண்களின் கால்களுக்கு அழகை சேர்க்கிறது. மெட்டி பொதுவாக கால் விரல்களில் அணியப்படுகிறது, குறிப்பாக இரண்டாவது விரலில். இது லட்சுமி தேவியின் சின்னமாகவும் கருதப்படுகிறது. எனவே இது செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. மெட்டி அணிவது பெண்களின் உடல் நலத்திற்கும் நல்லது என்று நம்பப்படுகிறது. வெள்ளியால் செய்யப்பட்ட மெட்டி அணிவதால் உடலில் உள்ள வெப்பம் சமநிலைப்படுத்தப்படும் என்றும் மாதவிடாய் பிரச்சனைகள் குறையும் என்றும் கூறப்படுகிறது. இந்த காரணங்களுக்காகவே பெண்கள் திருமணத்திற்கு பிறகு மெட்டி அணிகிறார்கள்.